நல்லா பச்சை மிளகாலாம் நல்லா வளர்ந்து பெருசு பெருசா இருந்ததுங்க. காலம் மாறி போச்சுன்னு தான் சொல்லணும். விலைவாசி ரொம்ப ஏறி போய் விண்ணை எங்கேயோ முட்டுது. இவ்வளவு நீட்டு வளர்ந்த இந்த மிளகா நாத்த ஐம்பது ரூபான்னு சொன்னாரு. அப்புறமா வந்து இவ்வளோ வேணாண்ண, தொட்டி வந்து என்கிட்ட ரெண்டோ மூணோ தான் இருக்குன்னு சும்மா நான் பொய் சொன்னேன். அதுக்கப்புறம் முப்பது ரூபாய்க்கு எடுத்துக்கோங்க அப்படின்னு கொஞ்சம் உடனே இறங்கி வந்தாரு. சரி, முப்பது ரூபாய்க்கு வாங்கலாம் அப்படின்னு தான் என் மனசுக்கு தோணுச்சு. இவர்கிட்டயும் ரகரகமா நிறைய இருக்கும். இவர் கொஞ்சம் ஒரிஜினலா பேசுவாரு. அதனால இவர் முகத்தை நான் எடுக்க மறந்துட்டேன், அது சாரிங்க. இவர்கிட்ட நான் அந்த செண்டு சாமந்தி வாங்கினேன். என்ன அநியாயங்க, ஆறே ஆறே செண்டு சாமந்தி நாற்றுகள் வந்து நாற்பது ரூபா. ஏன் தொட்டிகள்ல நான் வாங்கல அப்படின்னா, அந்த தொட்டிகள்ல வாங்கிட்டு வந்து வைக்கிறது எல்லாமே இறந்து இறந்து தாங்க போகுது. இதோ பாருங்க, இது இது ஒரு செவ்வந்தியா, இது வந்து ஹைபிரிட், குட்டையிலே பூக்கும் பூக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளும் ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து வைப்போம். அதே மாதிரி இந்த சாமந்தி பாருங்க, செண்டு சாமந்தி மேரிகோல்டு, இதுவும் ஹைபிரிட் தான். இதை நம்ம வாங்கிட்டு வந்து வச்சு இதுல இருந்து கட்டிங்ஸ் போட்டு பல மாதிரி உருவாக்கலாம்னு கனவு கண்டுட்டு இருக்கும் போது இறந்துரும். சோ அந்த மாதிரி அந்த ஒரிஜினல் சாமந்தி நாத்து செவ்வந்தி நாட்டு ரகம் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதை பார்த்தா நீங்க வாங்கிடுங்க. ரோஜாவை பொறுத்த வரைக்கும் சொல்றதுக்கே ரொம்ப ஆசையா இருக்கு. ஏன்னா வந்து ஒண்ணு ஐம்பது ரூபா தானா இந்த தொட்டிகள்ல இருக்கிறது. எண்பது ரூபாய்க்கு வித்த ரோஜாலாம் ஐம்பது ரூபாயாங்க. அதுவும் நாலு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா தரன்ல ரெடியா இருந்தாங்க. அந்த ரோஜா கிட்ட யாருமே இல்லைங்க வாங்குறதுக்கு. நாலு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா, அதாவது நாலு இருநூறு ரூபா. அப்ப கூட எனக்கு மனசே இல்லை. ஏன்னா இந்த சென்னை கிளைமேட் வந்து ரொம்ப மோசமா இருக்குல்ல. இது என்ன ஒரு மூணு மாசம் பூக்கும், அப்புறம் காஞ்சு போயிடும். ஆனா எல்லா பெங்களூர் ரோஸுமே சூப்பரா இருந்தது. நிறைய பேரு குறைச்சு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. கிளை உடஞ்சதெல்லாம் வந்து நாற்பது ரூபாய்க்கு கொடுக்கவே தயாரா இருந்தாங்க. சோ இந்த மாதிரி மழை பெய்யும் போது ஏதோ ஒரு சூழ்நிலை சொல்லி இருக்கும் போது போனா அந்த ஸ்டால் போட்டிருக்கவங்க எல்லாம் எப்படியாவது ரோஜா செடியை தள்ளி விட்டு போனோம் அப்படின்னு தான் பாக்குறாங்க. நான் சம்மர் ஸ்னோ தேடினேங்க. என்கிட்ட ஒரு செடி ரெண்டு வருஷமா இருக்கு. வெயில கடந்தும் வளரும். ஆனா அந்த சம்மர் ஸ்னோ இல்ல. இப்ப நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, இதெல்லாம் நாட்டு ரக செவந்தி பூ. இந்த நாட்டு ரக செவந்தி பூ வாங்குனீங்கன்னா வருஷம் வருஷம் உங்க தோட்டத்துல இருந்துகிட்டே இருக்கும். நீங்க கட்டிங்ஸ் போட்டுட்டே இருக்கலாம். இந்த நாட்டு ரக செவந்தி பூலாம் ஒரு கப்ல வச்சு ஒரு அம்மா ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னாங்க. அந்த அம்மாவும் அஞ்சு கேட்டா இருநூறு ரூபாய்க்கு கொடுப்பாங்க போல இருக்கு. ஆனா என்கிட்ட இதை நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, இந்த கலர்ஸ் எல்லாமே இருக்கு. வழக்கம் போல பச்சை மிளகா நாற்று, அதுக்கப்புறமா அந்த மேரிகோல்டு அதை வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னா ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். பொதுவா சந்தைகள்ல வேர்களோட விக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி பூச்செடி ரகங்களை நீங்க அதிகம் வாங்கி முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு காலா காலத்துக்கும் அதிக லாபம் வந்து இருக்கும். அதே மாதிரி செம்பருத்தி பூலாம் வந்து அடுக்கு செம்பருத்தின்னு சொன்னாங்க. சுத்தமா நம்பிக்கையே இல்லை. ஆரஞ்சு கலரு மஞ்சள் கலருன்றாங்க. எப்படி நம்பி வாங்குறதுனே தெரியல. பூ இருந்தா தானே நம்பி வாங்க முடியும். எப்படியோ பல்லாவரம் சந்தை ஷாப்பிங் முடிஞ்சு போச்சு. Happy gardening.